En direction de Lille.
மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று பாராளுமன்றத்தில் டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய அதாவது தனக்கான பேசும் உரிமை சம்பந்தமாக சபாநாயகர் அவர்களிடம் வந்து கேள்வி எழுப்பியிருந்தார். அது மட்டுமில்லாமல் அவருக்கான தொடர்ச்சியாக அவருடைய சிறப்புரிமை மீறல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏற்கனவே நான் சொன்னதுதான், அந்த எங்களுடைய தமிழரசு கட்சியில் இருந்தவர்களோ அல்லது வந்து ஏற்கனவே இருந்த வெள்ளை வேட்டிக்காரர் யாருமே வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கவில்லை. அந்த வகையில தன்னந்தனியாக தனியே தானே போராடி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை வந்து காணுகின்ற பொழுது, உண்மையில வந்து தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அது டாக்டர் அர்ச்சுனா மட்டும்தான்.
Tournez à gauche lentement en direction de Lille.
வேற யாருமே வந்து அவ்வளவுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே குரல் கொடுப்பதாக இல்லை. எல்லாருமே எப்படி சொல்றேன்னு சொன்னா, இப்ப ஏதாவது ஒரு காரணம் தேவை, தமிழ் தங்களுடைய வாழ்க்கையை நகர்த்துவதற்கு வந்து ஏதாவது ஒரு காரணம் தேவை. அந்த வகையில எல்லாருமே எடுத்திருக்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கொண்டு
Dans 1,4 km, serrez à gauche pour aller en direction de Lille.
காலம் கடத்தி கொண்டிருக்கிறார்களே ஒழிய, இந்த 15 வருடங்களாக இந்த தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு விஷயத்திலே வந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ் தேசியத்தை பெற்றுக் கொடுத்ததோ தமிழ் மக்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுத்ததோ இதுவரைக்கும் இல்லை. ஆனால் பேசுபொருளாக இருப்பது என்னவோ தமிழ் தேசியம் மட்டும்தான். ஆனா அதுக்கான நடவடிக்கைகள்ல யாருமே ஈடுபடுவதில்லை. அப்படி இல்லாவிட்டால் எங்காவது ஒரு சில நேரங்கள்ல வந்து எங்காவது ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்துவிட்டு அதுக்கப்புறமாக வந்து பாத்தீங்க சொன்னா, நாங்கள் தமிழ் தேசியத்துக்காக குரல் கொடுக்கிறோம் அல்ல தமிழ் தேசியத்துக்காக ஆர்ப்பாட்டம் செய்கிறோம் அப்படின்ற பேர்ல சும்மா வீணான பேச்சுக்கள் மட்டுமே போய்கொண்டிருக்கிறதை ஒழிய, எவருமே இதுவரை தமிழ் மக்களின் உரிமைக்காகவோ அல்ல தமிழ் மக்களின் அன்றாட தேவைகளுக்காகவோ அல்ல தமிழ் மக்களினுடைய உடனடி பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்காகவோ யாருமே வந்து குரல் கொடுத்ததாக தெரியவில்லை, எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவை தவிர.
Dans 300 mètres, utilisez les trois voies de gauche pour tourner à gauche.
ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து நசுக்குகின்ற வகையில வந்து எல்லாருமே ஈடுபட்டு கொண்டிருப்பது அப்படின்றது வந்து கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது.
Serrez à gauche pour aller en direction de
யாருமே வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து குரல் கொடுக்கவும் இல்லை, குரல் கொடுக்க போவதும் இல்லை. எங்களைப் போல ஒரு சில ஊடகங்கள்தான் குரல் கொடுக்கிறார்கள். ஆனால் அதுவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எடுபடுமா அப்படின்றதும் வந்து கேள்விக்குரிய சொன்னா, பெரிய பெரிய அச்சு இயந்திர ஊடகங்கள் அல்லது பெரிய ஒலி ஒளி ஊடகங்கள் யாருமே இதுவரை டாக்டர் அர்ச்சுனாவுக்கு குரல் கொடுக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் யார் யார் ஊழல்வாதிகள் என டாக்டர் அர்ஜுனா சொன்னாரோ அவர்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு ஒவ்வொரு ஊடகமும் நேர்காணல் செய்கிறது. ஆனால் இதுவரை டாக்டர் அர்ஜுனாவுக்கான சந்தர்ப்பம் வழங்கவும் இல்லை. டாக்டர் அர்ஜுனா வந்து போக போவதும் இல்லை. மக்களுக்காக ஒவ்வொருவரோடும் தன்னுடைய அந்த ஊழல்களோ அல்லது வந்து தன்னுடைய நீதி தேவையை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளும் முரண்பாடான கருத்துக்களுமே தான் இடம்பெறுகிறதை ஒழிய மற்றபடி டாக்டர் அர்ஜுனாவுக்கு வந்து தீர்வு எட்டும் அப்படின்றது வந்து ஒரு கண்ணால காணக்கூடிய ஒரு விஷயமாகவே தெரியவில்லை. பார்க்கலாம் இனி வருகின்ற காலங்களில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. முடிஞ்சவரை நாங்களும் அவரோடு சேர்ந்து குரல் கொடுக்க முயற்சிப்போம். ஏனென்று சொன்னால் டாக்டர் அர்ஜுனாவினுடைய போராட்டம் அப்படின்றது வந்து சாவகச்சேரியில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 7 மாதங்களாக தொடர்ச்சியான போராட்டம், தமிழ் மக்களுக்கான போராட்டம், தமிழ் மக்களினுடைய நீதிக்காக அல்லது அவர்களுடைய உரிமைக்காக அவர்களுடைய ஏழை மக்களினுடைய வாழ்க்கைக்காக போராடி கொண்டிருக்கிறார். எவ்வளவுக்கு எவ்வளவு போராட முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு போராடுகின்ற அந்த தனிநபர் ஒருவருடைய முயற்சிக்கு வந்து முடிஞ்ச வரை நாங்களும் வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து ஆதரவு கொடுத்தோம் என்று சொன்னா அவருடைய கை வந்து பலப்படும். அந்த வகையில வந்து முடிஞ்ச வரை ஒவ்வொருவரும் தங்களால் முடிஞ்ச விதமாக ஏதாவது ஒரு உதவி, ஏதாவது ஒரு ஆதரவு கட்டாயம் கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவரோடு அங்கே பயணித்துக் கொண்டிருக்கின்ற அல்லது வந்து அவருக்கு அருகே இருக்கின்றவர்கள் அவரோடு தோளோடு பயணிக்க வேண்டும். போட்டி பொறாமை இல்லாமல் எப்படியாவது டாக்டர் அர்ஜுனா பாராளுமன்றத்தில் வந்து எங்களுடைய மக்களினுடைய தேவைகளை அல்லது அவர்களுடைய பிரச்சனைகளை கொண்டு போய் சேர்க்கின்ற பொழுது அவருக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்க வேண்டும். அந்த 170 வைத்திய ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ஜுனாவுக்கு வந்து கடைசியில் வந்து 34 பேர் தான் வந்து போயிருந்தார்கள். அதே மாதிரி இல்லாமல் யார் யாருக்காக குரல் கொடுக்கிறார்களோ அவர்கள் முழு பேருமே அவரோடு சேர்ந்திருந்தால் நிச்சயமாக அந்த குரல் கொடுக்கின்ற விஷயம் வந்து வெற்றியாக அமையும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.